நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இன்ஸ்டா காதல். காதல் அப்படின்ற விஷயங்கள் பல காலமாக பல விஷயமாக இலக்கியத்திலிருந்து வரலாறுகள்லேயும் காதல் செய்த லீலைகள் உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கு அமரன் படம் கூட காதல் விஷயம் அதில் அதிகப்படியாக இருக்கிறதுனால அந்த படமும் சிறப்பாக இருக்குது. ஆனால் அந்த காதலை பொய்யாக ஏமாற்று நோக்கில் பலர் செய்து கொண்டிருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப சுலபமாக இன்ஸ்டா காதல்னு ஒரு விஷயம் பெருசாக போயிட்டுருக்கு. முன்னாடி ஃபேஸ்புக்கில் ஏமாற்றினாங்க, அப்புறம் டெலிஃபோன் மூலயமா ஏமாற்றிருந்தாங்க, இப்போ இன்ஸ்டாவில் ஃபேஸ்புக்குனாங்க, இப்போ இன்ஸ்டா காதல் தான் இப்போ பிரபலமாக இருக்குது. இன்ஸ்டா காதல் பெண்களுக்கு மிகப்பெரிய அபாயத்தை விளைவிக்குது. அதில் ஈடுபடுறவன் பெரும் பொருளாதாரத்தை ஏமாற்றி பெறக்கூடிய செயலில் ஈடுபடுறாங்க. சமீபத்த செய்தியே, ஒரு பெண், அதுவும் 17 வயதுக்குட்பட்ட பெண், இன்ஸ்டாகிராமில் நட்பாக பழகுனதுனால அவன் அந்த பெண்ணை பல மாதிரியாக போஸ்ட் கொடுக்க சொல்லியும் ஆபாசமாக நிற்க சொல்லி வீடியோவில் மிரட்டி அதை ரெக்கார்ட் பண்ணி, இல்லைன்னா நான் கையை அறுத்துப்பேன் கழுத்தை அறுத்துப்பேன்னு மிரட்டி இப்படி தகவல் இப்படி விஷயங்களை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதன் பிறகு அந்த பெண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக மிரட்டி அந்த பெண்ணுக்கிட்டேருந்து பணம் பறிக்கிறாங்க. ஒரு 17 வயது பெண், நிச்சயமாக அந்த பொண்ணுகிட்ட பணம் இருக்காது. ஆனால் அதற்கு மான பிரச்சனை ஏற்படும் பொழுது, தன் குடும்பத்திற்கு பெரும் பிரச்சனை எழுதும்போது எப்படியாவது வீட்டிலிருந்தோ எங்கேயோ எப்படியோ திருடியோ யார்கிட்டையோ வாங்கியோ ஏதாவது செய்தோ அந்த பெண் அந்த ஆள் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்படி ஒரு பெண் 5 லட்சம் வரை கொடுத்துருக்காங்க. இதற்கு அந்த இன்ஸ்டா காதல் வலை விரித்தானே அந்த குடும்பமே அவனுக்கு உறுதுணையாக இருந்திருக்கு. இப்படி அந்த குடும்பம், தாய், தந்தை, சகோதரி எல்லாம் உறுதுணையாக இருந்து அந்த பெண்ணிட்டேருந்து 5 லட்சம் பணம் பறிச்சிருக்காங்க. ஆனால் அந்த பெண் ஒரு நாள் விழித்து கொண்டதால் புகார் கொடுக்கப்பட்டு அந்த புகாரை போலீஸார் எடுத்து உடனடியாக சம்பவம் விரைவாக நடவடிக்கை எடுத்து அந்த காமுகனை பிடித்திருக்கிறார்கள். அந்த அயோக்கியனை குடும்பத்தையே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுலேருந்து ஒரு விஷயம் தெரியுது, காதலும் திருமணமும் நேரம் வரும்போது அமையும். திருமண வயது 18 என்பது திருமணம் செய்தே ஆக வேண்டிய வயது அல்ல. ஒரு பெண் 18 வயது வரைக்கும் அட்லீஸ்ட் 18 வயது உட்பட்டாவது படிக்கட்டும், அந்த பெண்ணுக்கு ஒரு தகுதி வளரட்டும், அவனுக்கு பக்குவம் பெறட்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த 18 வயசை நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனால் 18 வயது பூர்த்தியாவதற்குள்ளாகவே காதல், ஓடி போய் திருமணம் இதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் செய்து விடுகிறார்கள். எதற்காக சட்டங்கள் இயற்றப்படுகிறது? பெண்களின் வளர்ச்சிக்காகவும் இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குகிறார்கள். அவர்களெல்லாம் இதுபோல் சிறு சிறு விஷயங்கள், காதல் போன்ற விஷயங்கள்லாம் தள்ளி ஒதுக்கிவிட்டு வாழ்க்கை லட்சியத்தை குறிக்கோளாக கொண்டு சாதிக்கிறார்கள். அதனால் இன்றைய காலகட்ட பெண்கள், அதுவும் குழந்தைகள், இதுபோல் காதல் வலையில் விழாமல் தாய் தந்தையர்களை மதித்தும் தங்களது கலை கலாச்சாரத்தை மதித்தும் தாங்கள் கொண்ட லட்சியத்தை நோக்கி பயணப்பட்டால் இதுபோல் இன்ஸ்டா காதல், அதெல்லாம் இன்ஸ்டன்ட் காதல் காஃபி மாதிரி உடனடியாக பணம் விரயமும் நேர விரயமும் மான விரயமும் அவமானம் மட்டுமே மிஞ்சக்கூடிய இப்படிப்பட்ட காதலை புறந்தள்ளிவிட்டு சரியான வழி உங்களுக்கு அமையும். அதனால் இதுபோல் இன்ஸ்டாகிராம் போன்றவைகளெல்லாம் காதலை தேடாதீர்கள். அன்பு கொண்ட தாய் தந்தையரும் உறவினர்களும் நண்பர்களும் இருக்கிறார்கள். அவர்களை பாருங்கள். வாழ்க்கையில் அனாவசியமான காதலில் ஈடுபடாமல் தெளிவான சிந்தனையோடு பெண்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும். இதுபோல் தகவல்கள் அடிக்கடி வராத வண்ணம் பெண்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.